கவலையாக தான் இருக்குது. அவர் இன்னும் வர இல்லையே என்று கவலையாக தான் இருக்குது.
அர்ச்சனா டாக்டருக்காக எல்லாரும் வாதாடி கொண்டிருக்கிறாங்களே, அவனுக்காக வாதாடி போட்டு இப்போ எங்கள்கிட்ட வராங்களே. இப்போ
எங்களுக்கும் ஒரு பயம் இருக்கு, இது மாறிக்கறி குடிசை தான் தெரியுமோ? உண்மையில இருக்கு. எல்லா டாக்டரும் ஒரு சில பேர்
அரசாங்க ஹாஸ்பிட்டல்னு சொல்கிற பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப தேவையில்லை. இங்கே எல்லாம் இயங்கலாம், சகல வசதியும் இருக்கு. என்ன குறை இருக்கு? ஆனபடியா திரும்ப வாரேன்னு சொல்லிட்டு போனது இன்னும் அது இந்த
அன்றைக்கு நடந்த போராட்டம் வந்து நாங்கள் தோல்வி நினைக்கல. ஏனென்றால் அன்றைக்கு நடந்த போராட்டத்தால் தான் இன்றைக்கு வந்து அந்த பார்லிமெண்ட்டில் வந்து இந்த இந்த விஷயம் வந்து கதை கதைச்சிருக்கோம்.
என்ன முடிவு எடுக்கிறாரோ அது வந்து மக்களுக்காக தான்.
சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்கணும்னு தான் அவர் தொடங்கினவர்.
எல்லா வசதியும் இருக்குது சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில்.
அர்ச்சுனா டாக்டருக்கு வந்து மயிரன் டாக்டர் அடித்தோன்னு சொன்னால்
ஆஸ்பத்திரிக்கு வேலை செய்கிறதுக்கு தான் படிக்க ஒழிய
ஆ இந்த அம்மா கூட நிற்கிது, சுகர் கூட நிற்கிது, கண்டு குளிசையை கூட்டி கூட்டி தெரிவினேன். அதான் நடந்தது ஹாஸ்பிட்டலில்.
ஒரு நல்ல டாக்டர் எங்களுக்கு எப்போ தேவை, அதை இவர் செய்திருக்கிற. நான்
அன்பா கதைச்சாலே முக்கால்வாசி வருத்தம் தீர்ந்துடும்.
தீந்திரம். நோயாளிக்கு முதல் தேவை அன்பு தான்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அன்றைக்கு நடந்த போராட்டம் வந்து தோல்வி நினைக்கிறீங்களா, இல்லாட்டிக்கு அர்ச்சனா வந்து திருப்பி வருவா நினைக்கிறீங்களா?
அன்றைக்கு நடந்த போராட்டம் வந்து நாங்கள் தோல்வி நினைக்கல. ஏனென்றால் அன்றைக்கு நடந்த போராட்டத்தால் தான் இன்றைக்கு வந்து அந்த பார்லிமெண்ட்டில் வந்து இந்த இந்த விஷயம் வந்து கதை கதைச்சிருக்கணும். அதால் தான் உடனடியாக வந்து அதுக்குரிய மிஷினும் வந்து இப்போ வந்திருக்கு. அப்போ இதுதான் எங்களோட முதல் வெற்றி. இந்த சாவகச்சேரியில் வந்து இத்தனை காலமாக வந்து இப்படியான உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அது வந்து இந்த டாக்டர் அர்ச்சனா மூலமாக தான் இது வெளியாக வந்திருக்கு. அப்போ அதால் வந்து இப்படியான டாக்டர்ஸ் மேலே வாரதால தான் வந்து சமூகத்தில் இருக்க பிரச்சனைகள் வந்து இன்னும் வெளி வெளியாகிறோம்.
ஓகே, இப்போ ஜென்ரேட்டர் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கணும். இந்த இப்போ திடீரென்று என்ன சொல்றது, ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இது நீடிக்குமா நினைக்கிறீங்களா, இல்லாட்டி இப்போ என்ன தற்காலிகமாக இப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து நீடிக்கும்னு சொல்லிடாது, தற்காலிகம்னு சொல்லிடாது. ஏனெண்டா இப்போ இந்த பிரச்சனை வந்தபடியாக தான் இப்படியான மாற்றம் வந்தது. இது தொடர்ந்து நடக்காது, குறிப்ப குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் நடக்கும். இந்த டாக்டர் அர்ஜுனா மாதிரி வேறு டாக்டர்ஸ் மாதிரி இருந்தால் தான் அது சாத்தியப்படும்.
தொடர்ந்து நடக்கிறது சாத்தியம்.
இப்போ டாக்டர் அர்ச்சனாவை அர்ச்சனா அவரை வந்து கொழும்பு கூப்பிட்டுருக்கணும். இப்போ அதுக்கு பதிலாக இப்போ வேற ஒரு ஆளை போட்டிருக்கணும். இவரும் வந்து தொடர்ந்து கனகாலமாக செய்வாரோ தெரியல. இப்போ இப்போ சமூகத்தில் வந்து இந்த பிரச்சனை இருக்கிறபடியாக தான் இப்போ வந்து ஜெனரேட்டர் அப்படியான விஷயங்களை கொண்டு வந்திருக்கணும். இதே இன்னொரு கொஞ்ச காலம் போக அது அப்படியே படிப்படியாக குறைஞ்சிடும். பொதுவாக வந்து என்னென்னு சொல்கிறேன்டா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற எந்த ஒரு டாக் டாக்டர்ஸையும் வந்து ப்ரைவேட்டாக வேலை செய்யப்படக்கூடாது. அதால தான் மெயின் பிரச்சனை வருது. இப்போ அவர்கள் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து லாப நோக்கத்தோடு செயல்படுற ஒரு அமைப்பு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து அப்படி இல்லை, சேவை நோக்கத்தோடு செயல்படுற ஒரு திணைக்களம்.
இப்ப இவர் டாக்டராக வரையில்லாத சந்தர்ப்பத்துல நாளைக்கு ஒரு அரசியல் ரீதியாக ஒரு கட்சியில போட்டியிட்டால் அரசியல் ரீதியாக வந்து உங்கள்ட்ட ஆதரவை கேட்டா நீங்க உங்களோட செயற்பாடு எப்படி அமையும், என்ன செய்வீங்க?
நிச்சயமாக அதுக்குரிய ஆ- ஆதரவு கொடுப்போம். ஏனெண்டா இவ்வளோ காலத்தில் இருக்கிற சில சில எம்பிமார் வந்து அஹ், தங்களுடைய வேலையில சரியாக செய்கிறதும் இல்லை. இப்போ உதாரணமாக சொல்ல போனால் எத்தனையோ எம்பிமார் வந்து போயிருக்கணும். அந்த எம்பிமார் நினைச்சிருந்தா இந்த பிரச்சனைக்கு உடனே தீர்வு கண்டிருக்கலாம். அவையில் வந்து அதை பார்த்துட்டு போய் மக்கள் வந்து போராட்டத்துக்கு இறங்கின வழியாக தான் அது வந்து சாத்தியப்பட்டது. இப்போ அவையில் மு முதலே அது அந்த பிரச்சனையில மக்கள் பக்கம் நிற்கிற இருந்தா அவை முதலே மக்கள் இந்த பிரச்சனையை இனம் கண் கண்டு செய்திருக்கணும், தீர்த்திருக்கலாம்.
இத்தனைக்கு தீர்த்து இருக்கலாம்.
டக்ளஸ் தேவானந்தா கூட அன்றைக்கு வந்திருந்தார். அவர் நினைச்சிருந்தா வந்து இதை இந்த பிரச்சனையை எப்பயோ முடிச்சிருக்கலாம்.
சோசியல் மீடியால சரி, நிறைய இடங்கள்ல நாங்கள் பேப்பர்களை எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. டாக்டரா வந்தா டாக்டரா வரணும், இல்லாட்டி ஒரு அரசியல்வாதியாக இவரை கொண்டு வரணும்னு சொல்லி மக்கள் விரும்பினோம். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை இல்லை, அரசியல் தேவையில்லை.
யாழ்ப்பாணத்தில் வரணும்.
அவர் ஹாஸ்பிட்டலில் வந்து இயங்கணும், டாக்டராக இருக்கணும். சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் வந்து வைத்தியசாலைன்றது அவர்கிட்ட இதெல்லாம் முன்னேற்றம் இருக்குது. அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் செய்கிறதுக்கு அனுமதி கொடுங்களோடைய அவரை வந்து கூட்டிக் கொண்டு போவக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் செய்த அர்த்தம் இல்லாம போகுது. என்னென்னு சொன்னால் எங்களை போராளி மக்களுக்கு வந்து கேட்டிருக்கு, போராட்டம் என்றால் என்ன அர்த்தம்? ஜனாதிபதி கூப்பிட்டது இவரை தன்னோட கதைக்கிறதுக்கு தான் நேரடியாக கூப்பிட்டவர். அப்போ அதை கதைச்சு அவரை திருப்பியும் இங்கே அனுப்பணும். அதுக்கு டாக்டர் வந்து சொல்லியிருக்கார் போல, திருப்பியும் அனுப்ப சொல்லி தான் கேட்டிருக்கு. அப்படி தான் கேள்விப்பட்டேன். பேப்பரில் வர இல்லை சரியா, அவர் கொஞ்சம் விட போட்டிருக்கார் பேப்பரில். நான் பேப்பர் பார்க்குறேன். நான் ஆனபடியா அவர் வந்து வைத்தியசாலையில் இயங்க வேணும். அவர் இல்லைன்றால் மாற்றங்கள் ஏற்படும். இதால் வந்து எங்களுக்கு பாதிப்பு வந்து ஒரு நோயாளி வந்து புறப்பட்டா காசு கொடுத்து செய்யலாம். இட வசதி இல்லாதவனும் போகிற ஹாஸ்பிட்டல் அரசாங்க ஹாஸ்பிட்டல்னு சொல்கிற பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப தேவையில்லை. இங்கே எல்லாம் இயங்கலாம், சகல வசதியும் இருக்கு. என்ன குறை இருக்கு? ஆனபடியா திரும்ப வாரேன்னு சொல்லிட்டு போனது இன்னும் அது இந்த நான் பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறேன். இருபத்தஞ்சி வருஷமாக செய்கிறேன். நான் வீடுகளில் போய் ப பஸ் ஸ்டாண்டாக பார்க்குறேன். நான் ஒரு கூலி தொழிலாளி. அப்போ நீங்கள் வந்து நாளைக்கு என்ன ஒரு மகனை கண்டுருக்க இந்த சீரியஸ் டாக்டர் இல்லைண்டா எங்கே கொண்டு வர போகிறதுக்குள்ள நான் புள்ள முடிஞ்சிடும். புள்ள புள்ள முடிஞ்சால் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் என்ன கியூவில் அனுப்பிடுங்க. வேறு டாக்டர் சண்டைக்கு போகிறது. நாங்கள் மக்கள் தான் ஒத்துழைப்பு. திரும்பவும் டாக்டர் வருவரன்னு நான் சொல்லிட்டு போனது அரசியல் வேண்டாம். அரசியல் கூட அரசியல் எல்லாம் கட்சி கட்சி என்று அந்த கதைங்கிறது தேவையில்லை. அது அப்பாற்பட்ட விஷயம். இவர் வந்து சேவை செய்ய வேண்டும். சாவச்சேரி என்ற ஹாஸ்பிட்டல் மக்களுக்கு சேவை செய்யும். அவர் எந்த இடத்திலும் செய்யலாம். அதை நிர்வாகம் சரியா இருக்கணும். அது வெளி மாவட்டத்திலும் செய்தாலும் அதே மக்களுக்கு நிர்வாகம் செய்யணும்னு இருக்கணும் ஒழிய ஹாஸ்பிட்டல் வந்து தனிப்பட்ட முறையில் செய்கிறார், இயங்குகிறார். டாக்டர் மேலே ஒற்றுமையாக இருந்து டாக்டர் தான் கடவுள், அவர் தான் இறைவன், அவர் தான் ஒரு உயிரை பாதுகாக்கிறது, கடவுளுக்கு சமன். அப்போ அதை தான் செய்யணும் ஒழிய மற்றும்படி ஒன்றும் செய்யலாது. ஆர்ப்பாட்டம் தோல்வி, வெற்றி என்றா இல்லை. ஏதோ ஆர்ப்பாட்டத்துக்கு தினம் பெறாது மக்கள். அதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்போ நான் நேற்று ஒரு ஆளோட காய்ச்சல் போராட்டம் கைவிடப்பட்ட மாதிரி தான் கிடக்கு.
அது
அப்போ அவர் வந்தபடியே தான் இந்த இன்ஜின் காணா போனது, பிடிக்கப்பட்டது. இன்னும் சரியான நிரூபிக்கையில் அதே நேரத்தில் இவருக்கு உள்ளுக்கு பூந்து அடித்தது போல தானே. ஒரு டாக்டருக்கு ஒரு டாக்டர் மாதிரி சேர்ந்து அடித்தது போல தானே. அடிச்சு என்னத்தை காண போறீங்க? ஆனபடியா அதே டாக்டர் தான் திரும்பி வரணும்னு சொல்லிட்டேன். நான் வேணுமென்னா ரன்னியத்தும் தரலாம் போட்டு எங்களுக்கும் கதைக்க தெரியுமென்னா எங்களை முன்ன கூட ஆங்க.
இப்ப புது டாக்டரை கொண்டு வந்து விட்டுருக்கினாம்.
ஓ
இப்ப தற்காலிகமாக உடனே நல்ல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறான்.
ஓ
அஹ் கடைசி வரைக்கும் எப்படி செய்யணும்னு சொல்லி நம்பு நீங்க நம்புறீங்களா?
அது நம்ப மாட்டோம், நாங்களும் நம்ப மாட்டோம். அந்த டாக்டர் வர வேணும். அர்ச்சனா டாக்டர் தான் எங்களுக்கு தேவை, மற்றவன் இந்த கதை நீ தேவையில்லை. அவர் இருந்தா இங்கே தியேட்டர் இயங்கும், அவர் இல்லைன்னா தியேட்டர் எங்க. இப்போ நல்ல மாதிரி செய்வினம் நாங்களாம் ஊழல் தான் போய்கொண்டிருக்கோம், பழைய வழி போய்கொண்டிருக்கும்.
பழைய வழி
இது பழையாரு கணக்க தெரியும்.
அவர் டாக்டராகவே இருக்கிறது நல்லா நினைக்கிறேன். ஏன்டா அரசியல்வாதி ஏன்டா அவர் இருக்கிறத பொறுப்பை விட அவர் வந்து சாவச்சேரியில் நல்ல சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்கணும்னு தான் அவர் தொடங்கினவர். அரசியல்வாதியாக வழிகிட்டா அவர் வந்து கணக்கு பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ண வேண்டியது. ஆனால் டாக்டராகவே இருந்தால் சாவச்சேரி அந்த சாவச்சேரின்ற அந்த ஹாஸ்பிட்டலில் பிரச்சனையை மட்டும் அவர் நல்லா ஃபோக்கஸாக அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அதால் டாக்டராகவே இருக்கிறது நல்ல நினைக்கிறேன். ஏன்னா அரசியல்வாதி என்று வழி கிடைக்கல கணக்கு பிரச்சனைகள் அவருக்கு வரும். அரசியல்வாதியாக அவருக்கு ஓட் கேட்டாருண்டா அவருக்கு ஆதரவு கொடுக்குறதுல பிரச்சனை இல்லை, அது ஓகே கொடுக்கலாம். ஆனால் அந்த அவர் வலிக்கிட்ட நோக்கத்தை தவிர நோக்கத்தை விட்டுட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும்.
இருக்கு.
அதான்.
ம்.
ஆனால் பொது சனங்களுக்கு அவரை பிடிச்சு கொண்டது விரும்பினான், கூடுதலாக விரும் விரும்புகினான்.
அதான் நிறைய பேர் விரும்புகிறேன் வேணாம். இந்த
மறுபடி வேண்டாம் என்று சொல்றதுக்கு ஆஸ்பத்திரிக்கு வேலை செய்கிறதுக்கு தான் பிடிக்க ஒழிய மற்றும்படி பொதுத்தனம் எல்லாம் அவரை ஓகே தான்.
வரணும்னு சொல்லி விரும்புறீங்களா யாழ்ப்பாணத்துக்கு?
நல்ல வரணும்னு தான் எல்லாரும் விரும்புகிறோம்.
சாவச்சேரிக்கு மீண்டும் வர விரும்புறீங்களா?
ஓகே. இந்த போராட்டம் செய்து அவர் இன்னும் வரே இல்லை. இந்த போராட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வர இல்லை, அது கவலையாக தான் இருக்குது. அவர் இன்னும் வர இல்லையே என்று கவலையாக தான் இருக்குது. என்ன முடிவெடுக்கணுமோ அது எங்களுக்கு தெரியாதானே. வந்து எல்லாரும் ஒற்றுமையாக எல்லாருக்கும் நல்ல வைத்தியம் கிடைக்கணும். எங்களுக்கு காசு கொடுத்து செய்கிறதுக்கு வசதி இல்லை. அப்படியா இப்போ இப்படி ஒரு நல்ல வைத்தியம் இருந்தால் எல்லாருக்கும். யாழ்ப்பாணம் போகத்தானும் எங்களுக்கு கஷ்டம்தானே, நெடுக போய் வர பஸ் காசு எல்லாம். அப்போ இங்கேயே எல்லாம் நடந்ததுண்டா எல்லாருக்கும் நல்லது தானே.
ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் மூன்றும் இருக்குது. ஹாஸ்பிட்டல் போனால் சும்மா இப்படி நெஞ்சில் அப்படி வச்சு பார்க்குறே இல்லை, சும்மா குத்தி பார்த்து அதை ப்ரைவேட்டாக குத்தி பார்த்தோண்டு வா பிளட் சுகருக்கு அதுக்காக செய்து கொண்டு போகிறோம் நாங்கள்.
ஏனோ தானோண்டு பார்ப்பினா.
செய்தால் ஆ நான் அம்மா கூட நிற்கிது, சுகர் கூட நிற்கிது கண்டு குளிசையை கூட்டி கூட்டி தெரிவினேன். அதான் நடந்தது ஹாஸ்பிட்டலில். நான் இப்போ எத்தனை வருஷமாக எடுக்கிறேன், இப்போ நடக்குது. அப்போ ஒரு குதிரை நெஞ்சு நோவுதோ அப்படி ஒன்றுமே கேட்கிறீல்ல. எல்லா வசதியும் இருக்குது சாவச்சேரி ஆஸ்பத்திரியில். அதான் எல்லா வசதியும் இருக்கு, ஒன்றும் செய்கிறே இல்லை. இவ அந்த மருந்தை பண்ணி எல்லாம் ப்ரைவேட் முடிஞ்சால் ப்ரைவேட்டாக பண்ணுமோ என்று சொல்லுவேன். நான் அண்டை போனேன், நான் போன நாலாம் தேதி போனேன்னா சுகர் கூட நிற்குது. எல்லா குளுசையும் கூட்டி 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 ஒன்று ஒன்று தந்தவ சேர்ந்து கூட்டி கூட்டி இவு ரெண்டு குளுசு சுகர் கூட்டி தந்தவ. அப்போ வேறு இடத்த காட்டுங்கோ கொள்ளுங்கோ ஒன்றுமே சொல்ல இல்லை. இதைத்தான் தந்து விட்டு அள்ளி சாப்பாடு மாதிரி குளுசை கொண்டு வந்தேன். அது அர்ச்சுனா வந்தால் நல்லா என்ன எனக்கு வருத்தத்துக்கு ஐயா எல்லாரும் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கானே நல்லது. இவ இப்படி பாராட்டி பிறகு என்னதான்
அதையும் எங்களை பார்க்கணும், நாங்களும் எங்களை நோய்களை அவைக்கு வ- வடிவா எங்களை கேட்கணும்.
நாங்களும் அதை பார்க்கணும்.
டாக்டர்ன்றது எங்களை என்னம்மா என்ன உங்களுக்கு வருத்தம் இருக்குது, என்னென்ன வருத்தம் இருக்குன்னா அன்பு ஆதரவாக கேட்கணும். முக்கியம் அன்பு. அதில் எல்லா டாக்டரையும் நான் கூட நான் தலையில மரம் விழுந்து போயிருந்தேன்னா ஒரு டாக்டர் பேர் தெரியல, நல்லா பார்த்தவர். என்ன ரெண்டு நாள் வாட்டில் வச்சு நல்லா தான் பார்க்க எல்லாரையும் கூடான்னு சொல்லலாம் தானே, நல்லா பார்த்தவர். அதுக்குள்ள இவ்வளவு பிள்ளைகள் இருக்கட்டும் எங்களுக்கு தெரியாதானே.
அன்பா கதைச்சாலே முக்கால்வாசி வருத்தம் தீர்ந்துடும்.
தீந்திரம் நோயாளிக்கு முதல் தேவை அன்பு தான். நான் இன்னும் நான் கேம்பஸில் பெரிய போர்டிங் வச்சிருந்தேன்னா என்னோட இருந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் சொல்லுவேன், எந்த நோயாளியும் வெறுத்து பேசாதீங்க பிள்ளைகள், வெறுத்து பேசாதீங்க, அன்பு தான் முக்கியம் எடுக்க சொல்லுவேன் நான்.
திரும்பி வருவார் என்று சொல்லி நாங்கள் ஒரு வெற்றி அடைஞ்சுட்டு இருக்கிறோம். அரசியல்வாதியாக வந்தானே எங்களுக்கு அவர் டாக்டர் அரசியலாக வந்து டாக்டராக இருக்கணும். எங்களுக்கு அதான் பிரச்சனை, முக்கியம் தேவை. எங்களுக்கு அவர் டாக்டராக வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அரசியலாக வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்.
ஆ
அதுதான் பெரிய இது. இவர் வந்திருந்த ஒரு இருபத்தஞ்சு நாளைக்குள்ளாவது ஒரு நல்ல ஒரு நன்மையை அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ அவரால் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் இதாண்டு இருக்கிறாரு.
ஆ
இப்போ அவரை கடத்தினது கொஞ்சம் இப்போ மக்கள் போராட்டம் செய்த இடத்துலும் பெரிய ஒரு பிரச்சனைக்கு உற்பத்தியாகி அவரை கொண்டு போனது சரியான கவலை தான். ஆனால் இப்போ பார்க்க போனால் அவரை கொண்டு ஏதோ பார்லிமெண்ட்ல ஓட்டு அடைச்சி வச்சிருக்கிற மாதிரியெல்லாம் இருக்குது.
ஆனா கூடுதலா அவரை தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். ரெண்டு கேட்டா ஆஹ் இப்ப அவர் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்குள்ள ஒரு இப்படி சொல்லியிருக்கிறோம்னு சொன்னா வந்த இருபத்தஞ்சு டாக்டர் ஒரு ஆள் கூட பொறுப்படுத்தாத செயற்பட இல்லை.
சொல்லுங்க.
அப்ப இவர் வந்து இவருக்கு எங்களோட மனசுக்கு இல்லாத தட்டிக்க ஆட்கள் இல்லை. இவர் கதைச்சபடியா இல்லாத கஷ்டமும் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ஒரு சில விஷயத்துல உண்மை எல்லா டாக்டர்ஸ் மாதிரியும் சொல்ல இல்லை. சாவச்ச டாக்டர்ஸ் மாதிரி இருக்குல்ல. இப்ப எனக்கு வந்து இப்ப க- கர்ப்பவதியிலேருந்தே நான் அங்க போயிருக்கிறேன். என் குழந்தைக்கு நாலு வயசு ஆயிட்டு சின்னாக்கள் அடிக்கடி அங்கதான் கொண்டு வர்றோம். இருமல் சளி காய்ச்சல்னு போய்க்க ரெண்டு மூணு டாக்டரை தான் நான் பார்த்துருக்கேன். மிச்ச டாக்டரை காண இல்லை. அந்த வழியால தான் நாங்க சொல்றோம். மிச்ச டாக்டரை தெரியல. எல்லா டாக்டரையும் நாங்க குறையா சொல்ல இல்லை. ஒரு சில டாக்டர் தான் அப்படி. ஆனா இப்ப அர்ச்சுனா வந்து கட்டம் வந்து என்னன்னு கேட்டா அர்ச்சுனா டாக்டர் வந்து இளநீ குடிச்சதாயிரம் கோம்பு சூப்பினாட்ட மாதிரி இந்த டாக்டர் நாங்க குறை சொல்ல மாட்டோம். இப்ப அந்த டாக்டர் எப்படி இருக்கான்னு தெரியும். நான் அவர் இப்படி கஷ்டப்பட்டவங்களுக்கு அவருக்கு தான் சான்றிதழா போவோம். அவருக்கு இவன் இப்ப அடுத்த டாக்டர் வந்து அஹ், நல்ல மாதிரி இருந்தாலும் அவருக்கு தான் சாதகம் வேண்டு கேட்டா இ- இவரால மற்ற மற்ற வேலையால் இப்ப உடனடியாக தியேட்டர் ரூம் எல்லாம் வருது.
அர்ச்சனா டாக்டரால் தான் மற்ற வேலை நடந்து
நிறைய வெளி குழந்தை அவரா?
ரைட். ஓ வெளிப்படுத்தினது அவர் தான். இப்போ கூடுதலாக வந்து இப்போ சொல்லிட்டு போனேன்னு கேட்டால் இப்போ ஒரு கூப்பிட்டபடியாக நாங்கள் போகிறேன் என்ன விடுங்கன்னு சொல்லி தான் ஜனங்கள் ஆர்ப்பாட்டம் குறைஞ்சதும் அவர் திருப்பி வாரோன்னு சொன்னதும் இப்போ அவற்றை கூடுதலாக இப்போ நாங்கள் நாலஞ்சு நாளாக டிக்டாக் பார்த்துன்னு இருக்கிறோம். இந்த வியாபாரம் செய்கிறதும் குறைவு தான். இப்போ டிக்டாக் தான் கூட இதாக போகுதுன்னு கேட்டால் அவற்றை ஆவலை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவர் என்ன சொல்றார் அண்டு என்ன செய்ய போறார் என்று சொல்றதை நாங்கள் ஆவ ஆவலாக எதிர்பார்க்குறோம்.
என்ன செய்ய போறார்?
ஏன்னு கேட்டால் ஒரு நல்ல டாக்டர் எங்களுக்கு எப்போ வந்து தேவை. அதை இவர் செய்திருக்கிற நாங்கள் அதால அவருக்கு சாதகமாக கதைக்க வேண்டிய கட்டம் இருக்கு. அவரை டாக்டர் ஆக்குறதும் அரசியல்வாதி தான், அவர் அரசியல்வாதி ஆக்குறதும் அரசியல்வாதி தான். ஏன்னு கேட்டா நாடாளுமன்றம் அவர் என்ன முடிவெடுத்தவர்? ஒரு முடிவும் எடுக்கலையே. அவர் என்ன கேட்டவர்? மக்களுக்கு நல்லதை செய்யப்படுங்கோ. ஒரு சில சூழல் அந்த எல்லாருலேயும் பிள்ளை சொல்லல அவர், நானும் பிள்ளை சொல்லல. என்று கேட்டா மக்களுக்கு நல்லதை செய்ய தான் கேட்கிறார். என்று கேட்டா ஒரு தியேட்டர் ரூம் வேணும், இங்கே இந்த உயிர் அங்கே போகிற ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டா இங்கே அங்கே போகிற உயிர் போகுது, அதை இங்கே தியேட்டர் ரூமை மாற்றுங்கோ, நல்ல விஷயம் தான் கேட்டிருக்கிறார். அவர் மற்ற மாதிரி இப்போ ஒரு டாக்டர் வந்து அடிச்சிருக்கிறார் அவருக்கு.
ம்.
அப்போ அதெல்லாம் வடிவா அங்கே வெளியாக இல்லையா? சரியோ, கொழும்புல வேற பற்றி தவறாக நினைச்சு கொண்டிருக்கிறேன். ஒரு டாக்டராக இருந்தாலும் ஒரு ஆளுக்கு கை வைக்கிறதுக்கு ஒருத்தருக்கு உரிமை இல்லை. அது வந்து சட்டப்படி தான் அது நடக்கணும். அப்படி டாக்டர்ண்டா டாக்டருக்கு அடி வைக்கணும். நான் பக்கத்து ஒரு ஆளுக்கு அடிக்கிறேன்டா எனக்கு உரிமை இல்லை. அப்போ அதெல்லாம் செய்தது அவர் டாக்டராக இருந்தாலும் டாக்டருக்கு செய்தது பிள்ளை.
பிரைவேட் ஆக்கள் வந்து அடிக்க ஒரு அரசாங்க ஊழியர்கள் அடிக்க வேண்டிட்டு போயிடுறாங்க. இது அரசாங்கத்துக்கு இருந்த ஒரு டாக்டருக்கு வந்து ஒரு டாக்டர் அடிக்க ஒரு கொஞ்சம் அந்த ஒரு அரசாங்கத்தில் இருக்கிறதுக்கு ஒரு மதிப்பில்லைன்ற மாதிரி போய்க்கின்றிருக்குது. அதான் பிரச்சனை. அது என்ன, ஆனால் இவரும் வந்து இவர் அர்ச்சனா டாக்டர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, இருபத்தஞ்சி நாளைக்கு இடையில இவர் டக்குண்டு இந்த கடம்பு கட்சி எடுத்து விட்டுட்டாரு. சொல்லுவாங்க என்னென்னு கேட்டால் முள்ளில் போட்டாச்சு இல்லையா முள்ள முள்ள தான் எடுக்கணும், திடீரெண்டு எடுத்தா கிழிஞ்சி வரும். இவர் எல்லாத்தையும் வந்து டக்கு டக்குண்டு அந்த தண்டை ஆலோசனையிலே டக்கு டக்குண்டு எல்லாத்த ஊழலையும் டக்கு டக்குன்னு பிடிச்சிட்டாரு. அதெல்லாம் வந்தது அதெல்லாம் வந்தது அவர் இருந்த டாக்டருக்கு அது பிடிக்கல, அதான் பிரச்சனை.
அது சில பேருக்கு பிடிக்கல, அவர் நல்லா செய்யறதை பிடிக்கல. இப்போ கன கன இடங்கள்ல நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ஆனால் அதோட அந்த டாக்டர் யாரு மயூரன் டாக்டர் அவரானே அடிச்சிருக்கிறாரு.
அவர் வாரதான் நல்லது எங்களுக்கு.
ஓ, அடிச்சோ.
அந்த டாக்டர் வந்து அடித்தது வந்து இவரும் வெளிப்படையில, இவரும் அதை வெளிவிடையில.
மயூரன்னு சரியான புள்ள இல்ல.
என்னடா இப்படி எனக்கு இப்படி அடிச்சிருக்கிறார், கொள்ளி இருக்கிறார், இவ்வளவு நடந்திருக்கிறான்னு சொல்லி அவர் விடையில.
ஆர்ப்பாட்டம் நடந்த நியூஸ்ல அண்டு வெளியானது என்ன சூச்சம் தெரியா? நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யக்குள்ளேயே நாங்கள் சொன்னாங்க இப்படி அரெஸ்ட் பண்றோன்னு சொன்னா இவர் பதவி விளைக்கணும்னு சொன்னால் நேரடியாக கூப்பிட்டு டாக்டர்ஸ் மேல யார் யாருன்னு சொல்லி தெரிஞ்சு ப்ரூஃப் பண்ணி டாக்டர் மேல அதை குறிப்பிட்ட டாக்டராவது ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருக்கணும். இல்லாட்டி அடிச்சது மயூரன் டாக்டர் வந்து இவருக்கு அடிச்சதுக்கு ஒரு முடிவும் எடுக்கல. அப்ப இவர் பதவியில பக்கத்துல நிக்கணும்னா அவருக்கு ஒரு முடிவெடுக்கத்தானே வேணும்.
ஆனா இவரை அரசு இவரை அரசு பண்ணி கொண்டு போன மாதிரி அடிச்ச டாக்டரே அரசு பண்ணல, அதான் பிரச்சனை.
அவருக்கு ஒரு இது வேற இல்லையே, ஒரு பதில் வேற இல்லையே. நாங்கள் இப்ப வந்து அர்ச்சுனா டாக்டர் முடிவை நாங்கள் பெருசு ஒரு பெரிய ஒரு கடவுளாயும் பெரிய ஒரு ஆவலாயும் நாங்கள் எதிர்பார்த்துக்கணும். அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அது வந்து மக்களுக்காக தான். நாங்களும் அப்படி மக்களுக்கு நல்லது செய்கிற டாக்டராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் நாங்களும் அதான் எதிர்பார்ப்போம். ஏன்னு கேட்டால் இதில் பாதிக்கிறது நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட பிள்ளைகள் எங்களோட பிள்ளைகளுக்கு அடுத்த சன்னதிங்க வேறு வேறு சின்ன சின்ன அதோட தான் பார்க்குறோம் நாங்கள். இப்போ எங்களை பற்றி நான் யோசிக்கல. இப்போ நான் வருத்தம் வந்தாலும் போகிறத பயப்படுவேன். ஏன்னு கேட்டால் ஒரு சில டாக்டரை மாதிரி நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன். அதுலேயே ஒரு குறிப்பிட்ட டாக்டர் எங்களில் இப்போ அர்ச்சுனா டாக்டருக்கு வந்து மயிரன் டாக்டர் அடித்தோன்னு சொன்னால் ஒரு டாக்டருக்கு டாக்டருக்குள்ள ஒரு உயிர் காக்கிறவரே வந்து அவருக்கு கை வச்சிருந்தா, இப்போ நாங்கள் வந்து ஒரு நெஞ்சுக்க குத்துது ஏதாவது சின்ன ஒரு வருத்தம்னு சொல்லி போனால் அவருக்கு செய்த மாதிரி எங்களை நடக்கான்றதுக்கு சாத்தியக்கூறு இல்லை. கன நேரம் போவாது. ஏன்னு கேட்டா எங்களுக்கும் ஒரு பயம் இருக்கு, எது மாறிக்கறி குடிசை தான் தெரியுமோ உண்மையில இருக்கு. எல்லா டாக்டரும் ஒரு சில பேர் அவருக்கு கை வச்ச மாதிரி எங்களுக்கும் நடக்க சாத்தியக்கூறு இருக்கு.
இப்போ இப்போ என்னோட விட அங்கே அவர்கிட்ட போய் இப்போ மருந்து எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் பயமாக தானே இருக்கும்.
நன்றி அம்மா. என்ன என்னம்மா
இப்போ போய் இப்போ குளிச்சு எடுக்க போனால் அப்புறம் கடமைங்க இதை கொண்டு போனாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னென்ன செய்கிறாங்களோ இப்போ என்னென்ன அப்போ அர்ச்சனா டாக்டருக்காக எல்லாரும் வாதாடி கொண்டு இருக்கிறாங்களே, அவனுக்காக வாதாடி போட்டு இப்போ எங்கள்கிட்ட வராங்களே, இப்போ எங்கே போய் எங்கே வராங்க, இங்கே தான் வரணும் என்று அங்கே தான் போகணும். என்றாலும் இப்படியான டாக்டரை எங்களுக்கு பார்க்க போகிறாரு. ஆனால் அதுக்காக நாங்கள் எந்த டாக்டரையும் நாங்கள் பகையாக நினைக்கல. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போக கொஞ்சம் பயம்தான்.
பயமா இருக்குது ஹாஸ்பிட்டலுக்கு போகவே.
ஒரு சில பேர் செய்ததால அவைக்கும் எங்களை முழிக்கலாம் கிடக்கு, நாங்களும் அவன் முகத்துல முழிக்கலாம் கிடக்கு.
அதான் ஆ எல்லாருக்கும் பாதிக்கும்.
என்னோட ஒரு சில டாக்டர் நல்ல ஒரு சில பேர் முகம் தெரியாத டாக்டரும் அப்படி செய்திருப்பினோம்.
அதான்.
எங்களுக்கு உண்மையிலேயே ரெண்டு மூணு டாக்டர் தெரியும். அவன் வந்து இந்த பெரிய காட்புல நான் வச்சிருக்கிறேன். சின்னாக்களுக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போய் யார் யார் பதிவு செய்யறது, எந்த டாக்டர் பார்த்துக்கிறவன்னு சொன்னா மூன்று நாலு டாக்டர் தான் வந்து பார்த்துருக்கிறோம். மேலதிகமாக டாக்டர்னு எங்களுக்கு தெரியாது. அதனால தான் நாங்கள் அவசரமாக எங்களுக்கு ஒரு தியேட்டர் ரூம் பண்ணுறதுக்காண்டிய சொன்னது. உண்மையிலேயே தியேட்டர் ரூம் இருக்கிற நல்லம் தான். இங்கே இருந்து அடிச்சுலாம் பட்டு இங்கே அங்கே அனுப்புற கடையில் இதுல போகிற உயிர் போயிடும்.
யாழ்ப்பாணத்துக்கு போகிறது.
அப்போ அதுக்கு அந்த சாவுக்கார காரணம்.